அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினம் நம்மை விட்டு பிரியக்கூடிய அந்த நேரத்தில் இருக்கோம். அதாவது ஜுமாவுடைய இரவு நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் நம்ம செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு சிறிய ஒரு அமலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எப்படியாவது நீங்கள் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேட்டுட்டு அதற்கு பிறகு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் விரும்பக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு மலக்குகளை கொண்டு உதவி செய்வான். இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தாலா வானவர்களை கொண்டு அந்த விஷயத்தை உங்களுக்கு தருவான். அதனால் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா ஏதாவது பெரிய ஒரு ஹாஜத்தை, பெரிய ஒரு தேவையை நீங்கள் கேளுங்க. அது உங்களுக்கு பணமாக இருக்கலாம், அல்லது மற்றவர்களுடைய அன்பாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், இன்னும் எதை கேட்டாலும் அல்லாஹ் தாலா தருவான். எனவே இந்த ஒரு அமலை நீங்கள் யாருமே மிஸ் பண்ணாமல் செஞ்சிருங்க. வெறும் 5 நிமிஷம் கூட ஆகாது இந்த அமலை முடிக்கிறதுக்கு. ஆனால் உங்களுக்கு தேவையான பெரிய நியாமத்தை அல்லாஹ் தஆலா அருட்கொடையாக உங்களுக்கு தர்றதுக்கு காத்துட்ருக்கான். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் நம்ம எல்லோருமே செய்து முடிக்க வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும், அது செலவாத்து தான். செலவாத்துக்களில் ஏராளமான செலவாத்து இருக்குது. நம்ம இன்னைக்கு ஒரு சிறந்த செலவாத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது வானவர்களுடைய துவா கிடைக்க, வானவர்கள் மூலமாக உதவி கிடைக்க, இன்னும் நமக்கு தேவையானது கிடைக்க, இன்னும் நபி அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அழகான அற்புதமான ஒரு செலவாத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் இந்த ஒரு செலவாத்தை ஓதுனீங்க அப்படின்னா இந்த வாரம் முழுக்க எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வானவர்களை கொண்டு உதவி செய்வான். உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பான், ஆரோக்கியத்தை கொடுப்பான். முக்கியமாக குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை நிலவும். இன்னும் இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் நீங்கள் எந்த ஒரு துவாவை கேட்டாலும் சரி அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதை கபூலாக்கி கொடுத்துக்கிட்டே இருப்பான். இப்போது அந்த ஒரு செலவாத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதின் தகப்பல் ஷஃபாஅத சையீதினா முஹம்மதினில் குப்ரா வர்ஃபஉ தரஜதஹுல் உல்யா வ ஆத்திஹி சஉலஹுல் வசீலத ஃபில் ஆஹிரதி வல் ஊலா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே இவ்வுலகிலும் மறு உலகிலும் ஷஃபாத் பரிந்துரை செய்வதில் அந்தஸ்து உயர்த்தப்பட்ட மிக கண்ணியமான பெரியவரான எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை பொழிவாயாக. இன்னும் எங்கள் தலைவர் முஹம்மது நபி அவர்களுடைய ஷஃபாத் பரிந்துரையை ஏற்றுக்கொள்வாயாக. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு செலவாத் பாருங்க. இந்த செலவாத் இந்த உலகத்தில் மட்டும் கிடையாது, மறுமையிலும் நமக்கு அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு செலவாத்தாக இருக்குது. இதை நீங்கள் கட்டாயம் இன்று இரவுக்குள்ளே நீங்கள் ஓதி முடிச்சுக்கோங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் ஸ்க்ரீன்லேயே தமிழில் போட்டிருக்கேன், பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஸ்க்ரீனில் போடுறத சொல்லிடுவோம், கமெண்ட்டில் போடுறத சொல்லிடுவோம், இருந்தாலுமே தமிழில் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். எனவே இந்த ஒரு நபி அவர்களுடைய ஷஃபாத்தை பரிந்துரையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அழகான ஒரு செலவாத்தை நம்ம எல்லோருமே ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆ செய்து அவர்களுடைய ஷஃபாத்தை பெற்று இன்னும் வானவர்களுடைய உதவியையும் நாம் அடைந்து கொள்ளலாம். எனவே இந்த செலவாத்தை இன்று இரவுக்குள்ளே நீங்கள் 10 முறை ஓதிக்கோங்க. அல்லது நீங்கள் தினசரி ஓதுறீங்க, அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கணும் வானவர்கள் மூலமாக அப்படின்னா தினமும் தவறாமல் 10 முறை ஓதிட்டு வாங்க. அல்லாஹால உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹால நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மற்றவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போவே ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.